நம்பிக்கையோடு வாக்களியுங்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன். பெண்களுக்கு 100 நாள் வேலை 150 நாள் ஆகும். அதே போல டாஸ்மாக் கடைகள் ஒழியும். 1000 ரூபாய் கொடுப்பதாக சொல்லி எல்லோருக்கும் 1000 ரூபாயும் கொடுக்கவில்லை. அது முழுமையாக வந்து சேரவும், அது 3000 ரூபாயாக மாறவும், அதே போல அனைத்து விலைவாசிகள் குறையவும் நீங்கள் எனக்கு இந்த முறை இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். என்ன வாக்குறுதி கொடுக்கிறேனோ அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி தருவேன். அது மட்டுமல்ல, இந்த தொகுதியிலேயே மாதம் இருமுறை ஒவ்வொரு பகுதியாக வந்து மக்களுடைய குறைகளை கேட்டு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒதுக்கப்படக்கூடிய 5 கோடி ரூபாயை முறையாக ஒதுக்கி அந்தந்த பகுதியினுடைய சமுதாய கூடமோ அல்லது அங்கன்வாடியோ அல்லது சத்துணவு கூடமோ அல்லது சுயஉதவிக்குழுக்கான கூடமோ எதுவாக இருந்தாலும் கட்டித்தரப்படும். அதே போல இந்த பகுதியில் தலைவிரித்தாடக்கூடிய குடிநீர் பஞ்சங்கள் தீர்க்கப்படும். எனவே நல்ல அரிசி கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும். அதே போல இந்த பகுதியில் நடைபெறக்கூடிய கனிவள கொள்ளைகள் முற்றாக தடுத்து நிறுத்தப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நம்முடைய தாய்மார்களே, பெரியோர்களே, நண்பர்களே, நம்பிக்கையோடு நீங்கள் உங்களுடைய குரல் 19ஆம் தேதி நடைபெறக்கூடிய வாக்குப்பதிவு என்று வாக்குச்சாவடிக்கு சென்று இந்த குறைகள் எல்லாம் தீர்வதற்கு நம்முடைய குரலாக நான் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பேசப் போகிறார். நம்பிக்கையோடு இரட்டையிலே வாக்களியுங்கள். நிச்சயமாக உங்களுடைய குரல் நாடாளுமன்ற ஒலிக்கும் என்று உறுதியளிக்கிறேன். அதே இந்த தொகுதிக்கு சுபிட்சம் வரும். மீண்டும் உங்களை எல்லாம் நன்றி சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.